Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு Saturday morning to afternoon vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்ததும் சூப்பராக இருந்தது கிளைமேட், நல்ல சில் கிளைமேட்டாக இருந்தது. சரின்ட்டு மாடிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற செடியெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு வந்தேன். யாரெல்லாம் வந்து ரொம்ப ரேராக வந்து வீட்டில் மாடி இருந்தும் மாடிக்கு எப்பயாவது தான் போவீங்கன்னு சொல்லுங்கள், அந்த கேட்டகரி தான் நான். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது, சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். எழுந்தவுடனே முதல்ல ஃபில்டர் காஃபி போட்டு குடித்தாச்சு. இன்றைக்கி சின்ன பையனுக்கு ஸ்கூல், அதனால் ஸ்நாக்ஸுக்கு மட்டும் வந்து சுண்டல் நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஸோ அது சுண்டல் கொடுத்தாச்சு. சாட்டர்டேனாலே மோஸ்ட்லி டிஃபன் தான் இருக்கும் அவனுக்கு லன்ச்சு. எனக்கா த்ரீ ஓ கிளாக் வந்துடுவான். ஸோ அதனால் சூப்பராக கேரட் தோசை, பொடி தோசை அந்த மாதிரி கொடுத்து பேக் பண்ணி அவனுக்கு அமுச்சியாச்சு. தக்காளி தொக்கு கொடுத்து அடுத்து எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சூப்பராக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தில் கஞ்சி போட்டு குடித்தோம். சூப்பராக இருக்கும். இதோட ரெசிப்பியை வந்து நான் நம்ம சேனலில் தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லது இது. நான் இதை வந்து பர்ஸ்னலாக இதை சாப்பிட்டு எனக்கு எவ்வளோவோ பரவாயில்ல முட்டி வலியெல்லாம். ஸோ அதனால தான் வந்து இப்போ வீக்லி ஒன்ஸ் ஆகுது இதை செய்யணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இப்போ இன்றைக்கி பண்ணி வச்சுட்டா தான் முடியும். அதனால் சூப்பராக பார்த்தீங்கன்னா அவனுக்கு பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மில்கில் வந்து ட்ரை பண்ணேன். எப்படி வந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஆஸ் யூஷுவல் பாலை நல்லா காய்ச்சிட்டு நான் ரெண்டு லிட்டரில் காய்ச்சினேன். ஸோ அதனால் ஒரு ஒரு லிட்டராக வந்து தனித்தனி பாத்திரத்தில் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் இந்த மாதிரி வந்தவுடனே நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு இந்த மாதிரி தண்ணி தனியாக வந்துடும். இதுதான் இதோட டெக்ஸ்சர். ஸோ வடிகட்டிட்டு அழகாக வந்து பன்னீருக்கு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அதனால் வடிகட்டியில். இப்போ நம்மக்கிட்ட அந்த பன்னீர் மேக்கர் இருக்குல்ல, ஸோ அதில் நல்லா ஒயிட் கிளாத் போட்டுட்டு அழகாக வந்து இந்த பாலில் வச்சுருக்கிறத அதையும் போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து நம்ம வச்சிடணும். டூ ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக பன்னீர் இந்த அளவுக்கு வந்து எனக்கு அழகாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஹோம்மேட் பன்னீர் ஹோம்மேட் பன்னீர் தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ that நல்லா பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ that மண்டேலேருந்து பசங்களுக்கு ஏதாவது வந்து இந்த பன்னீரில் செஞ்சு கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே நம்ம இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக பன்னீரை முடிச்சுட்டு கருப்பு கவுனி அரிசியை வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். நல்லா இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் என்ன ரெசிபி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை ஜஸ்ட்டு நல்லா ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ டுவெல் ஹவர்ஸ் வந்து ஊறி இருக்கணும். இது நல்ல ஒரு ஃபைவ் டைம்ஸ் அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனான ஒயிட் நம்மக்கிட்ட வேஷ்டி இருக்கும்ல, அதில் வெயிலில் நல்லா வந்து காய வச்சிடணும். இன்றைக்கி கிளைமேட் இதுவாக இருக்கிறதுனால வீட்டிலையே வந்து சன் படுற இடத்துல வந்து போட்டிக்கொள்ள காய வச்சுட்டேன். ஸோ that நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குது. நாளைக்கு நல்லா வெயில் இருந்தது அப்படின்னா மாடியிலேயே போய் வெயிலில் வந்து காய வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ரெசிபி பிரியாணி பண்ணேன். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்தது. இதோட இதுவும் தனியாக நான் போட்டிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரைத்தா பண்ணியிருக்கேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு துவையல் ஒன்று அரைச்சிருந்தேன் முருங்கைக்கீரையை வச்சு, அதோட ரெசிப்பியும் நம்ம சேனலில் வந்துடும். தயிர் சாதம் இதை வச்சு அழகாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எங்கள் லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டேக் கேர், பபாய், வணக்கம்.